ஹாய், ஹலோ, வணக்கம். நம்ம ஆதிபகவன் சேனலை மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பப்போ கமெண்ட்ஸ் கொடுங்க. Thank you. கவிதை ஒன்று என் கனவில் ஒரு நாள் பார்த்தோம். இப்போ அடுத்தது ஒரு அனுபவம். இந்த அனுபவத்தை சொல்ல போறவங்க ஆகலூர் புலவர் கீர்த்தனா. பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில மகிழ்ச்சியான காலகட்டம்னு இருக்கும் இல்லையா? பல காலகட்டங்கள் இருக்கு. ரொம்ப மகிழ்ச்சியான காலகட்டம்னா இந்த கல்லூரி காலம். அதுலேயும் அந்த ஹாஸ்டல்ல தங்குவோம் பாருங்க, விடுதியில, கல்லூரி விடுதியில. அந்த காலகட்டம் அப்படி இருக்கும். என்னன்னா, இந்த காஞ்ச மாடை கம்மங்கொள்ளையில விட்ட மாதிரி வீட்டில் அப்படியே ஸ்ட்ரிக்டாக வச்சுட்டு டக்குன்னு கூட்டு போய் ஹாஸ்டல்ல விட்டா எப்படி இருக்கும் பசங்க? அந்த ஒரு அனுபவத்தை எவ்வளோ ஆண்டு காலம் ஆனாலும் மறக்கவே முடியாது. ஹாஸ்டல் லைஃப்ல என்னமா வாழ்ந்தோம் அப்படின்ற அந்த ஒரு மகிழ்ச்சி இருக்கு பாருங்க, அந்த அனுபவம். அந்த விடுதி வாழ்க்கையில அந்த அனுபவத்தை தான் இவங்க சொல்ல வராங்க. அதுக்கு ஒரு வஞ்சித்துறையில விடுதி வாழ்க்கை கொடுத்த அனுபவத்தை பிடித்த வகையில் வடித்தார் கவியில். விடுதி வாழ்க்கை கொடுத்த அனுபவத்தை பிடித்த வகையில் வடித்தார் கவியில். அகலூரில் பிறந்தவரே, அரும்பாக்கள் படைத்தவரே, அகலூரில் பிறந்தவரே, அரும்பாக்கள் படைத்தவரே, பல பாக்கள் பாடி இளம் புலவன் நானாய், நரும் பூக்கள் தூவி வரவேற்பேன் யானே, அகலூரில் பிறந்தவளே, அரும்பாக்கள் படைத்தவரே. வாருங்கள்.
கேளா செவிகளும் கேட்க துடித்திடும் சொல்லதுவே, மீளா துயரத்தை நொடியினில் போக்கிடும் சொல்லதுவே, தாளா துயரை அனலில் கரைத்திடும் சொல்லதுவே, மாலா அருகனை போற்றிடும் ஓமெனும் மந்திரமே, பற்றிலா நாதனை பணிந்து சிந்தையில் சிறந்து எந்தையை வளர்த்து முந்தை உதித்த விந்தை மொழி இது, உணர்வினை உயிராக்கி மனதினை இதமாக்கி மாற்றத்தை தினமேற்று மாறாது நிற்கும் மொழி, பெருமொழியின் துணையோடும் கவியில் சிறந்து மொழியால் மிளிர்ந்து புவியில் புதிதாய் புலவர் பலரை குவிக்கும் பணியை தொடர்தல் குருவாம் கவிராசன் அவர் சிறப்பு. இலக்கண வகுப்பினில் இனிமையை இயம்பிட மாணவர் மனதினை முழுதாய் மதிப்பிட புவியினில் புலவரும் புதிதாய் பூத்திட விருட்சமாய் பலர் வளர விதையென இருந்திடும் கவிராசர் நமதாசானவரே. ஆசானுக்கு வணக்கம். நல்லறப்பணியை நாளும் மாற்றி சொல்லிலே என்றும் நயம்பட கூறி வல்லமை மிகுந்த ஆற்றலை தந்து அல்லவராக நல்மனங்கொண்ட நல்லறம் போற்றும் இல்லற உறவுகள் இணைய வழியில் இனிதாய் இணைந்த எல்லாருக்கும் மகிழ்நிறை மாலை வணக்கமே. தமிழின் வழியில் இனிதாய் இணைந்து அமிழ்தாய் மொழியை உணர்ந்து தமிழில் இமிழ்தாய் அழிவிலா பாக்கள் தருமென் தமிழ் உறவிற்கு நல்வாழ்த்து. ஆதிபகவன் அனைவருக்கும் வணக்கம்.
ஆதிபகவன் சிறப்பு கவியரங்கம். இக்கவியரங்கில் நான் அனுபவமை என்று கவியேற்றி உங்கள் முன் அரங்கேற்ற வந்துள்ளேன். அனுபவம் புதுமை. விரும்பிய படிப்பை விடாது பிடித்தேன். விரும்பிய படிப்பை விடாது பிடித்தேன். விடாது பிடித்ததால் படிப்பும் பிடித்தது. பிடித்ததை படிக்க பிடித்தோரை பிரிந்து பிடித்தோருடனே விடுதிக்கு சென்றேன். இன்றோரை பிரிந்திருந்ததில்லை. விட்டு செல்ல மனமில்லை. வீட்டு நினைப்பு விடவில்லை. பள்ளி தோழியர் உடனிருக்க பெரிதாய் துன்பம் ஏதுமில்லை. பள்ளி தோழியர் உடனிருக்க பெரிதாய் துன்பம் ஏதுமில்லை. தென்றல் இல்லம் என்ற பெயரில் இன்பம் தந்த இனிய இல்லம். தென்றல் இல்லம் என்ற பெயரில் இன்பம் தந்த இனிய இல்லம். முதல் நாள் இரவு உறக்கமில்லை, அதனால் காலை வரவும் இல்லை. முதல் நாள் இரவு உறக்கமில்லை, அதனால் காலை வரவும் இல்லை. மாலை நேர கல்லூரி மனதை இதம் ஆக்கியது. காலை நேர கல்லூரிக்கு அடித்து பிடித்து மற்றவர் செல்ல கவலையில்லா உறக்கங்கொண்டு அவரை பார்த்து சிரித்ததும் உண்டு. எத்தனை இரவுகள் பகலாய் இருந்தன, எத்தனை பகல்கள் இரவாய் மாறின. அத்தனை நாளும் எத்தனை சிறப்பு, ஒவ்வொரு நாளும் குறையா சிரிப்பு. இரவின் மடியில் சாய்ந்து கொண்டு விடியலை நோக்கி பார்க்கவில்லை. இரவின் மடியில் சாய்ந்து கொண்டு விடியலை நோக்கி பார்க்கவில்லை. இரவின் கையை பிடித்து கொண்டு கவியும் எழுதி நடந்து சென்றேன். இரவின் கையை பிடித்து கொண்டு கவியும் எழுதி நடந்து சென்றேன். விடியல் எனக்காய் காத்து நின்று என் கவியை படித்து சிரித்தது. வலிமை என்பது அது தனிமை தருவது என்பதை உணர்ந்தேன். வலிமை என்பது யாதென அறிந்தேன், அது தனிமை தருவது என்பதை உணர்ந்தேன். முதலாம் ஆண்டு பயங்கொண்டு, இரண்டாம் ஆண்டு பயந்தெளிந்து, மூன்றாம் ஆண்டில் பயம் தந்தோம். மூன்றாம் ஆண்டில் பயம் தந்தோம். ஆடைகள் மாற்றி போட்டதுண்டு, மேடை பயமும் மறந்ததுண்டு. பட்ட பெயர்கள் பல உண்டு. பண்டிகை காலம் வந்தாலே எங்களுக்கெல்லாம் கொண்டாட்டம், எல்லோருக்கும் திண்டாட்டம். எங்களுக்கெல்லாம் கொண்டாட்டம், எல்லாருக்கும் திண்டாட்டம். விடுமுறைக்காக காத்திருப்பது வீடு மட்டுமல்ல, விடுமுறைக்காக காத்திருப்பது வீடு மட்டுமல்ல, சேர்த்து வைத்த அழுக்கு துணிகளும் தானாய் சேர்ந்த தலைப்பேன்களும். சேர்த்து வைத்த அழுக்கு துணிகளும் தானாய் சேர்ந்த தலைப்பேன்களும். திரைப்படம் பார்க்க விரும்பாது திரையரங்கம் ஒன்றை கட்டிவிட்டோம். திரைப்படம் பார்க்க விரும்பாது திரையரங்கம் ஒன்றை கட்டிவிட்டோம். ரூபாய் ஒன்றும் செலவில்லாது, ரூபாய் ஒன்றும் செலவில்லாது இலவச படத்தை வெளியிட்டு விருதையும் நாங்களே வென்று விட்டோம். இலவச படத்தை வெளியிட்டு விருதையும் நாங்களே வென்று விட்டோம். அருகில் இருக்கும் அறை நண்பர்கள் அண்டை வீட்டு உறவினரானர். எதிரில் இருக்கும் அறையில் இருப்பவர் என்றும் எதிரி ஆனதில்லை. சண்டைகள் அதிகம் போட்டதில்லை, சண்டை வந்தாலும் விடுவதில்லை. சண்டைகள் அதிகம் போட்டதில்லை, சண்டை வந்தாலும் விடுவதில்லை. உணவுகள் உண்ண மணி அடிக்கும், அதற்கு முன்பே பசி எடுக்கும். உணவுகள் உண்ண மணி அடிக்கும், அதற்கு முன்பே பசி எடுக்கும். பிடிக்கும் உணவு அங்கில்லை, உண்ணாமலும் இருந்ததில்லை.
வகுப்பறையில் ஆசான் திட்ட, கல்லூரி வகுப்பிட்ட, கண்ணீர் வந்து கண்களில் முட்ட, விடுதி அறையே நிரம்பிவிடும், விடுதி அறையே நிரம்பிவிடும், வடிகாலின்றி வடிந்துவிடும். சுவற்றில் பொறித்த பெயர்களின் வாசம், சுவற்றில் பொறித்த பெயர்களின் வாசம் மூக்கை இப்போதும் துளைக்கிறது. காக்கை குஞ்சாய் பகிர்ந்துண்ணு காதல் கதைகள் பல பேசி காற்றில் கீதம் தான் பாடி இனிய வாழ்க்கை தான் வாழ்ந்தோம். எந்தன் அழுகை கோபம் எல்லாம் அழகாய் கை ஆழ்வார்கள், எந்தன் அழுகை கோபம் எல்லாமும் அழகாய் கை ஆழ்வார்கள். சோகம் என்னை ஆட்கொண்டால் சுடுக்கிடும் நேரத்தில் களைவார்கள், சோகம் என்னை ஆட்கொண்டால் சுடுக்கிடும் நேரத்தில் களைவார்கள். உணவை மட்டும் பகிராது பணமும் பகிர்ந்து வாழ்ந்ததுண்டு. சொல்லிக்கொண்டே போகலாம். நல்ல நண்பர்கள் இருந்து விட்டால் நரகமும் செல்லலாம். விட்டு கொடுக்க கற்றுக்கொண்டோம், ஒற்றுமை பண்பை வளர்த்து கொண்டோம். விட்டு கொடுக்க கற்றுக்கொண்டோம், ஒற்றுமை பண்பை வளர்த்து கொண்டோம். அனைத்தையும் அறிந்து கொண்டோம், ஒட்டாமல் ஒட்டி கொண்டோம், திகட்டாமல் திட்டிக் கொண்டோம், பிதற்றாமல் புகழ்ந்து கொண்டோம், பிரியாமல் புரிந்து கொண்டோம், புரிந்தவுடன் பிரிந்து சென்றோம். இறந்தால்தான் சொர்க்கமா? விடுதியும் ஒரு சொர்க்கம்தான். ஒட்டாமல் ஒட்டி கொண்டோம், திகட்டாமல் திட்டிக் கொண்டோம், பிதற்றாமல் புகழ்ந்து கொண்டோம், பிரியாமல் புரிந்து கொண்டோம், புரிந்தவுடன் பிரிந்து சென்றோம். புத்தம் புது அனுபவமா எந்த நெஞ்சில் இருப்பது விடுதியில் வாழ்ந்த விலையில்லா நாட்களில். அனுபவத்தை பகிர மேடை தந்த ஆதிபகவன் குழு நிறுவனர் எங்கள் ஆசான் கவிமகராசருக்கும், அனுபவத்தை கேட்டு ரசித்த பெருமக்களுக்கும், விடுதி நினைவுகளை நினைத்து பார்ப்பவர்களுக்கும், இணையத்தில் இணைந்தவர்களுக்கும் உறவுகளுக்கும் நன்றி, நன்றி, நன்றி.
அற்புதம். ரொம்ப அழகான கவிதைகளா கொடுத்தீங்க. ரொம்ப ரசிச்சோம். அதுவும் அந்த விடுதி நாட்கள்ல பட்ட பெயர்கள்லாம் உண்டு. அதெல்லாம் ரொம்ப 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 ரசிச்சு வீட்டுக்கு போறப்போ அடுக்கு மூட்டையும் அதெல்லாம் வந்து கொண்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகா சொல்லியிருந்தீங்க. அப்படியே அந்த விடுதி வாழ்க்கையை எல்லாமே நாங்க அந்த காலத்துல வாழ்ந்தது அப்படியே மனசுல பசுமரத்தாணி மாதிரி பதிஞ்சிருக்கும். அதை எல்லாருக்கும் நினைவூட்டினீங்க. ரொம்ப சந்தோஷம். இந்த விடுதி வாழ்க்கையில நடந்த அத்தனை கலாட்டாவையும் ரொம்ப அழகா சொல்லியிருக்கீங்க. மகிழ்ச்சி. அற்புதமான அந்த குரல் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆள் பார்த்தீங்கன்னா ஒல்லியா இருப்பாங்க. குரல் பார்த்தீங்கன்னா கணீர் கணீர்னு இருக்கும் கீர்த்தனாக்கு. அது வந்து பல கவியரங்கங்கள்லையும் பார்த்துருக்கோம், அசந்துருவோம். அந்த மாதிரி அசத்துவாங்க அற்புதமாக. அவங்களுடைய அந்த அந்த கற்பனை வளன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வயசுக்கு இந்த அளவுக்கு எழுதுறாங்க. இன்னும் 10 ஆண்டு 20 ஆண்டுகளில் இவங்க எப்படி எந்த அளவில் எழுதுவாங்கன்னு நினச்சி பாருங்க. ரொம்ப பிரமிப்பாக இருக்கும். நம்ம ஆதிபகவன் குழுவில் நம்ம கீர்த்தனாவும் நல்லுரை நம்பி அண்ணாவும் தான் மாறி மாறி இந்த புலன பதிப்பெல்லாம் ரெடி பண்ணுறாங்க. இந்த கவியரங்கத்துக்கு புலன பதிப்பு கூட ரொம்ப அழகாக கீர்த்தனா பண்ணியிருந்தாங்க. ரொம்ப ஒரு கிரியேட்டிவாக இன்னோவேட்டிவாக செய்யக்கூடிய ஒரு புலவர், அகலூர் புலவர். ரொம்ப சந்தோஷம். வாழ்த்துக்கள்.
வணக்கம். நம்ம ஆதிபகவன் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பப்ப கமெண்ட்ஸ் கொடுத்தா நல்லா இருக்கும்ல.